வணக்கம். நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் தவெக என்ற போட்டி பரவலாக இணையதளத்துல பரப்பப்பட்டிருக்கு. அதாவது சீமான் விஜயை விமர்சித்து விட்டார் என்பது பெரும் அளவுல பேசுபொருளாக உருவாகியிருக்கு. முக்கியமா ஊடகங்கள் வாயிலாக இது உருவாகியிருக்கு. அதாவது கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சி மத்திய அரசை எதிர்த்து, அதாவது மத்திய அரசு செஞ்சிக்கோட்டையை மராத்தியர் கோட்டை என்று ஒரு பொய்யான ஒரு வரலாற்றை திரிக்கும் விதமாக செயல்படுற செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிச்சாங்க. அதாவது செஞ்சிக்கோட்டை என்பது மராட்டிய மன்னர் கட்டியது அல்ல, அது தமிழ் மன்னனான கோனேரிக்கோன் கட்டிய கோட்டை என்பதை நிறுவுவதற்கு, மக்கள் மத்தியில பேசுவதற்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்துல சீமான் அவர்கள் நிறைய பேசினாரு, வரலாற்று பேசினாரு. ஆனா விஜயை விமர்சித்த அந்த ஒரு விடயம் மட்டும் இந்த ஊடகங்கள் மக்கள் மத்தியில பரப்பியிருக்காங்க. இதுவரைக்கும் எத்தனையோ கூட்டங்களை, மக்களுக்கான கூட்டங்களை நாம் தமிழர் கட்சி நடத்தி நடத்திருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையுமே துளி அளவு கூட மக்கள் பிரச்சனையை பேசியதையெல்லாம் போடாம விமர்சனங்களை, அதாவது யாரா யாரையாவது விமர்சித்து விட்டால் அதை, முக்கியமாக விஜயை விமர்சித்து விட்டால் அதை இந்த ஊடகங்கள் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாக உருவாக்குது. அங்க உண்மையா பேசு பேசுபொருளாக உருவாக்கி இருக்க வேண்டியது எதை அப்படின்னா, மத்திய அரசு மராட்டிய மன்னர் கட்டி கட்டியதுதான் இந்த செஞ்சிக்கோட்டை என்ற அந்த அறிவித்த அந்த ஒரு விடயத்திற்காக நாம் தமிழர் கட்சி எதிர்த்து போராட்டம் செஞ்சிருக்கு, பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கு. அது உண்மையிலேயே கோனேரிக்கோன் என்ற தமிழ் மன்னன் கட்டிய கோட்டை என்று அதை பற்றி தான் மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும். ஆனா அதை இந்த ஊடகங்கள் செய்ய மறுக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் திமுகவிற்காக மட்டுமல்ல, பாஜகவிற்காக, அதாவது மத்திய ஆளக்கூடிய அரசுகளுக்காக தான் இந்த ஊடகங்கள் செயல்படுவது என்பது ஒவ்வொரு முறையுமே தெரிய வருது. என்ன அப்படின்னா, கடந்த வாரம் விஜய் அவர்களை சீமான் அவர்கள் விமர்சித்து பேசியிருந்தாரு. அந்த விடயத்துக்கு ஆஹ் அவர் என்ன விமர்சனம் வைக்கிறாரோ அதற்கான பதில தவெக, அதாவது அவர்களுடைய ரசிக கூட்டம் பதில் தரல. என்ன கேள்வி கேட்கிறாங்களோ அதற்கான பதில தரல, என்ன கருத்து சொல்றாங்களோ அதற்கான எதிர்கருத்தை வைக்கல. அதை விடுத்து பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதாவது திமுகவுடன் மறைமுக கூட்டணி என்றும், பணத்தை வாங்கி கொண்டார்கள், திமுகவிற்காக நாம் தமிழர் கட்சி வேலை செய்கிறது என்றும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஆனா எப்படி திமுகவை நாங்கள் எதிர்த்து பேசும்போது பாஜகவின் வீட்டும் என்று திமுக சொல்கிறதோ அதே போல்தான் துளியும் வித்தியாசம் இல்லாம தவெகவும் செயல்படுது. என்ன கருத்து சொல்றாங்களோ அதற்கான விமர்சனத்தை வைப்பதற்கு, அதற்கான பதிலை தருவதற்கு அவர்களுக்கு தெரியல. அதை விடுத்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்வது.
இந்த நிலத்துல அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வீர வசனம் பேசுபவர்கள் எல்லாம் கூட ஒரு கட்டத்துல பயந்தாங்க. அவர்கள் படம் எங்க ஓடிவிடாம போயிடுமோ, எங்க அது வந்து தோல்வி அடைந்து விடுமோ என்று பயந்து எதிர்ப்பதற்கு துணிஞ்சு அன்றைக்கு அவர்கள் நிக்கல. ஆனா இந்த நிலத்துல இத்தனை வருடங்களாகவுமே ஒவ்வொரு முறையுமே நடக்கக்கூடிய அத்தனை அநீதிகளையும் எதிர்த்து ஒரு கட்சி, ஒரு தலைவன் இந்த நிலத்துல எதிர்த்து செயல்படுறான், அநீதிகளுக்கு எதிர்த்து நிற்கிறார் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், சீமான் அவர்கள் மட்டும்தான். ஆனா அவர்களை திமுகவுடன் கூட்டணி என்று சொல்வதே வேடிக்கையாகத்தான் இருக்கு. இதுலயே தெரிஞ்சிடும் எந்த விதமான ஒரு எந்த விதமான ஒரு அரசியல் புரிதலும் அற்று செயல்படுகிறார்கள் தவெக என்று. துளியும் ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் இல்லை, திமுகவிற்கும் தவெகவிற்கும். இவர்களும் இன்னொரு திராவிட கட்சி போலதான் செயல்படுறாங்க. சரி, திமுக தான் எங்கள் எதிரி, அப்புறம் ஏன் தவெகவை எதிர்க்கணும் என்று கேட்டா, இந்த நிலத்துல மக்களுக்கு எதிராகவும் எங்கள் கொள்கைக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்திற்கு எதிராகவும் யார் செயல்பட்டாலும், எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் முதல் ஆளாக நாம் தமிழர் கட்சி எதிர்க்கும், யாராக இருந்தாலும் சரி. அப்படிதான் இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, கட்சி தொடங்கி அவர்கள் கொள்கை அறிவித்த பின் அந்த கொள்கை எங்களுக்கு எதிராக இருந்ததாலும் அது எங்கள் இனத்திற்கு எதிராக இருந்ததாலும் நாங்க அதை எதிர்த்து விமர்சனம் செஞ்சோம். ஆனா அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கான பதிலை தரணும். ஒரு விமர்சனம் செஞ்சா, ஒரு கொள்கையை கேட்டா அதற்கான பதிலை தரணும். அதை விடுத்து டிவிகே டிவிகே தளபதி தளபதி என்று கத்துவது, இதை தவிர வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இப்போ இன்றைக்கு ஒரு தொண்டனுக்கு தெரியல, ஒரு வேட்பாளருக்கும் தெரியவில்லை என்றால் அது எப்படி இருக்கும்? ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளரை நிறுத்துறாங்க அவங்க கட்சியிலேருந்து, அப்படி அந்த வேட்பாளர் வென்று விட்டால் அந்த தொகுதி எப்படி இருக்கும்? ஒரு அரசியலுமே புரிதலற்று வெறும் விஜயை தெரியும், விஜய் முகத்தை தெரியும், விஜய் நடித்த படங்களை தெரியும், இதை தவிர அரசியல் என்று என்ன தெரியும்? சரி, இந்த மாநாட்டுல முதல் மாநாட்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்த மாநாட்டுல, இன்றைய நேற்று நடந்த மாநாடு வரைக்குமே எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை. ஒரு அரசியல்வாதியாக ஒவ்வொரு முறையுமே விஜய் தோற்று கொண்டுதான் போகிறார். எப்படி அவருக்கு கீழே அன்றைக்கு ரசிக கூட்டமாக இருந்தவர்கள் எப்படி அவர் படம் வெளியானால் பாலாபிஷேகம் ஊற்றுவார்களோ அப்போது அவர் மகிழ்ந்தார். அதே போலதான் இன்றைக்கு அவர் கட்சி துண்டை வீசும் போது அவர் மகிழ்கிறார். ஒரு கட்சி துண்டிற்கான மரியாதை என்பது அங்க துளியும் இல்லை. அவரும் வீசுறாரு, அந்த தொண்டர்களும் வீசுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அரசியல் படுத்தப்பட்ட கட்சி, அரசியல் படுத்தப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் அந்த கட்சியினுடைய தலைவனே ஒரு அரசியல் படுத்தப்படல, அப்புறம் எப்படி அந்த தொண்டர்கள் இருப்பாங்க? அவங்க தொண்டர்கள்ல அவர்கள் ரசிக கூட்டமாக தான் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு கூட கொள்கையை கேட்டா தெரியல. ஏன் வந்தி வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஏன் இங்க வந்தீங்க, மாநாட்டுல என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனையை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி தெரியல, கொள்கையை பற்றி தெரியல. ஆனா விஜய் வந்தால் போதும், விஜய் முகத்தை பார்த்தால் போதும் என்ற ஒரு மனப்பான்மையில தான் அவங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களை ஒரு கட்சிக்குள்ள, ஒரு அரசியலுக்குள்ள எப்படி அவர்களை அவர்கள் எப்படி அரசியல்வாதிகளாக இந்த நிலத்துல இருப்பாங்க? மக்கள் பிரச்சனையை பற்றி எப்படி பேசுவாங்க? இப்போ நேற்று நடந்த மாநாட்டுல சமூக பிரச்சனையை பற்றி பேசினாரா அப்படின்னு பார்த்தோம்னா, uncle uncle what is this uncle, this is very wrong uncle அப்படின்னு சொன்னார். ஜின்னு சொன்னார். இதுதான் அரசியலா? சமூக பிரச்சனை பற்றி, மக்கள் பிரச்சனை, ஆஹ் அங்க அந்த ஒரு கிலோமீட்டருக்கு அவர் நடந்த தூரத்துல, அந்த நடந்த அந்த நேரத்துல கூட அவர் கவின் பற்றி பேசியிருக்கலாம், கவினுடைய அந்த ஆணவ படுகொலையை பற்றி பேசியிருக்கலாம், தூய்மை பணியாளர்களை பற்றி பேசியிருக்கலாம். அதை பற்றி ஒரு துளியும் வாய் திறக்கல. மற்றபடி எப்படி சினிமாவில ஒரு வசனத்தை பேசி கைதட்டு வாங்கி அதில் உற்சாகம் அடைந்தாரோ அதே போலதான் இங்கேயும் பல வசன வசனங்களை பேசினாரு. அது மட்டும் இல்லாம எப்போதும் போல ஒரு குட்டி கதை சொன்னாரு, அதுவும் காப்பி எடுத்த கதை. இப்படிதான் இருந்தது அவருடைய மாநாடு. இதற்கு பெயர் மாநாடு என்று வைக்காமல் வேற ஏதாவது சினிமா பெயர் போல ஏதாவது வச்சுக்கலாம், அதுதான் பொருத்தமாக இருக்கும். அங்க வந்து ஒரு மாநாடு என்பது எப்படி நடத்தணும் என்பதை ஒரு நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் எப்படி ஒரு அஹ் மாநாடு நடத்தணும், எப்படி ஒரு கூட்டத்தை நடத்தணும் என்பது, ஒரு போராட்டத்தை எப்படி நடத்தணும் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு சின்ன ஒரு கூட்டத்தை பார்த்தாலே தெரிந்துவிடும். அவ்வளவு ஒழுக்கம், அவ்வளவு அஹ் கட்டுப்பாடு அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த கூட்டத்துல யாருமே வந்து ஒரு அரசியல் கூட்டமாகவே அங்க இல்லை. ஆஹ் அந்த சே அந்த சேர், அந்த நாற்காலிகளை கூட அந்த கூட்டம் முடிந்த பிறகு சரி அடுக்கி வைக்கிறாங்களேன்னு பார்த்தா அதையும் வந்து எடுத்துக்கிட்டு தான் போறாங்க, அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க நிறைய இரும்பு ராடுகள் ஆஹ் திருடப்பட்டிருக்கு. எதுவுமே சரியானதாக இல்லை. சரி, முதல் மாநாடு தான் அப்படி இருந்ததா பார்த்தா இத்தனை நாட்களுமே எந்த ஒரு ஆஹ் முன்னேற்றமுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்றாங்க, நாங்கள் தான் திமுகவை சரியாக எதிர்க்கிறோம், நாம் தமிழர் கட்சி திமுகவிற்காக வேலை செய்கிறது. ஒண்ணுமே இல்லை. நான் தவெக தொடங்கி இத்தனை நாட்கள் ஆகுது, இத்தனை ஆஹ் ஒரு வருடத்துக்கு மேல ஆயிட்டு இந்த நாட்கள்ல தவெக எத்தனை போராட்டங்கள் திமுகவிற்கு எதிராக நடத்திருக்கு, நாம் தமிழர் கட்சி எத்தனை நடத்திருக்கு அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாருங்க, அதிலேயே தெரிந்துவிடும் உண்மையாக ஆளுங்கட்சியை எதிர்க்கக்கூடிய கட்சி எது என்று. ஆஹ் என்னன்னா ஒரு வசனத்தை பேசி அங்க படத்துல எப்படி கைதட்டு வாங்கினாரோ அதே போலதான் இங்கேயும் வசனங்களை பேசுறாரு, எல்லாம் கூச்சலிடுறாங்க, உற்சாகமாகறாங்க. இது மட்டும்தான் அங்க நடந்திருக்கு அந்த மாநாட்டுல. இப்போ உங்களுக்கு வேணும்னா அந்த அவர்களை பற்றி கவலை இல்லாம இருக்கலாம். நீங்க சொல்லுவீங்க, நீங்க ஏன் அவரை இதை பற்றி பேசுறீங்க, தவெகவை எதற்கு எதிர்க்கிறீங்க, நீங்க திமுகவை எதிருங்க, ஆளுங்கட்சிகளை எதிருங்க, எதிர்கட்சிகளை எதிருங்க, இது இதுதான் உங்க வேலை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன் உங்க ஏன் எங்களை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஏன்னா நீங்க செய்யக்கூடிய அரசியல், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரசிக கூட்டம் எப்படி இருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையை நினைத்து, ஏன்னா இந்த நிலத்துல அவர்கள் பிறந்துட்டாங்க, எங்களுடைய உடன் பிறந்தவர்களாக தான் நாங்க அவங்களை இன்றைக்கும் கருதுகிறோம். இப்படி இருக்காங்களே என்ற ஒரு வருத்தம் தான். இப்படி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு நிலம், இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு இனம், இந்த இனத்துல பிறந்த மக்கள் இப்படி ஒரு ஒரு நடிகனுக்காக இப்படி இருக்கிறாங்களே, கொஞ்சம் கூட அறிவில்லாம நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான். அது உங்களுக்கு வேணா இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு வேணா இவர்களுடைய வாழ்க்கை போனா பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கலாம். ஏன்னா நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை. ஆனா எங்களுக்கு இருக்கு. ஏன்னா நாங்க உங்களை மாதிரி வெறும் ஓட்டுக்காக வரல, அவர்களுடைய வாக்குக்காக மட்டும்தான் நீங்க நிக்கிறீங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி துளியும் கூட சிந்திக்கல. ஆனா நாங்க அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறோம். அடுத்து மாற்றத்தை பற்றி பேசுறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடந்த மாற்றம், அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல நடந்த மாற்றம். அதாவது அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்கள் வந்தாரு, திமுக திமுகவே அப்பதான் ஆட்சி கட்டுல அமருது. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல நடந்த மாற்றம், அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வராரு. இப்போ இந்த திராவிட கட்சியை எதிர்த்துதான் நான் வந்தேன், திமுகவை எதிர்த்துதான் நான் வந்தேன் அப்படிங்கிறீங்க. ஆனா அவர்கள் போல நாங்கள் மாற்றத்தை தருவோம் என்பது எந்த மாதிரியான ஒரு பேச்சு என்பது எனக்கு தெரியல. அது சரியானதாக இருக்குதா? அந்த கட்சி என்பது எந்த கட்சியை எதிர்த்து நீங்க செயல்படுறீங்களோ அந்த திராவிட கட்சி தான் இத்தனை நாட்களாகவே ஐம்பது வருடங்களாக இந்த நாட்டை இந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. இந்த மாநிலத்தை, இந்த தமிழ்நாட்டை இந்த லட்சணத்துல வச்சிருக்கிறதுக்கு அந்த திராவிட கட்சி மட்டும்தான். இப்போ இந்த கட்சிகள் அஹ் தந்த மாற்றத்தை நான் தருவேன் என்பது சரியான பேச்சா அப்படின்னா எந்த ஒரு விடையுமே இல்லை. அதாவது திமுகவிற்கு வேலை செய்வதற்காக தான் தவெகவை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. ஆனா தவெகவை எதிர்ப்பது என்பது எங்கள் வேலை கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் ஏதாவது எதிர் எதிர்க்கும்படியாக செய்தால் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி உங்களை எதிர்க்குமே தவிர, சரியான மக்களுக்கான சேவையை சரியாக செய்தால் அந்த நாம் தமிழர் கட்சி எதிர்க்காது. ஏன்னா சென்ற முறை ஒரு ஒரு முறை வந்து அந்த தீ விபத்து ஒன்று நடந்தது. அப்போ ஆஹ் தவெக கட்சியினர் தான் போய் உதவி செஞ்சாங்க. அப்ப அவர்களை வந்து காவல் அதிகாரிகள் அடிச்சாங்க. அதற்கு முதல் ஆளா குரல் கொடுத்தவர் சீமான் அவர்கள் மட்டும்தான். அது உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல. ஏன்னா நீங்க என்றைக்குமே எங்களுக்காக பேசியதில்லை, ஆனா நாங்க உங்களுக்காக பேசுவோம். ஏன்னா இந்த நிலத்துல யாருக்கு அநீதி நடந்தாலும் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி பேசும். நன்றி.